அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் பற்றிய கவிதை வரிகள் வாங்க பார்க்கலாம். கர்ம வீரரே காமராஜரே, கல்லாதவர் கல்வி பெற கண்கண்ட தெய்வம் நீயே. பசியால் வாடும் ஏழைக்கு பசியாற்றும் அன்னை நீயே. கர்ம வீரரே காமராஜரே, கல்லாதவர் கல்வி பெற கண்கண்ட தெய்வம் நீயே. பசியால் வாடும் ஏழைக்கு பசியாற்றும் அன்னை நீயே. சாதிகள் இல்லை என்று சமத்துவம் கண்டாய் நீயே. தலை சிறந்த ஆட்சி என்று தமிழருக்கு தந்தாய் நீயே. சாதிகள் இல்லை என்று சமத்துவம் கண்டாய் நீயே. தலைச்சிறந்த ஆட்சி என்று தமிழருக்கு தந்தாய் நீயே. வெள்ளை வேட்டி கட்டி வெற்றி பல கண்டாய். எளிய வாழ்வு வாழ்ந்து என்றும் உள்ளம் கவர்ந்தாய். வெள்ளை வேட்டி கட்டி வெற்றி பல கண்டாய். எளிய வாழ்வு வாழ்ந்து என்றும் உள்ளம் கவர்ந்தாய். பாமர மக்களின் நாயகன், பாரதத்தின் ஒளி விளக்கு காமராஜர் உன் புகழ் காலங்கள் கடந்தும் நிற்கும். பாமர மக்களின் நாயகன், பாரதத்தின் ஒளி விளக்கு காமராஜர் உன் புகழ் காலங்கள் கடந்தும் நிற்கும். கர்ம வீரரே காமராஜரே, கல்லாதவர் கல்வி பெற கண்கண்ட தெய்வம் நீயே. பசியால் வாடும் ஏழைக்கு பசியாற்றும் அன்னை நீயே. சாதிகள் இல்லை என்று சமத்துவம் கண்டாய் நீயே. தலைச்சிறந்த ஆட்சி என்று தமிழருக்கு தந்தாய் நீயே. வெள்ளை வேட்டி கட்டி வெற்றி பல கண்டாய். எளிய வாழ்வு வாழ்ந்து என்றும் உள்ளம் கவர்ந்தாய். பாமர மக்களின் நாயகன், பாரதத்தின் ஒளிவிளக்கு காமராஜர் உன் புகழ் காலங்கள் கடந்தும் நிற்கும். இதுவே காமராஜர் பற்றிய அழகிய கவிதை வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.